Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருப்பரங்குன்றம், திருவாரூர் இந்த ரெண்டு தொகுதிகள்லையும் இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. இந்த ரெண்டு தொகுதிகள்லையும் வெற்றி பெறத்துக்காண்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதிமுக, திமுக, பாஜக இந்த மாதிரி நிறைய கட்சிகள் வந்து போட்டா போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது திருப்பரங்குன்றத்துல குக்கர் சின்னத்தை வந்து பிரபலப்படுத்திட்டு வராங்க. திருவாரூர் தொகுதியில TTV Dinakaran தன்னோட பொதுக்கூட்டத்தை வந்து நிறைவு பண்ணியிருக்காங்க. இது குறித்து டிடிவி தினகரனோட ஆதரவாளரான Thanga tamilselvan செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அப்ப அவங்க அதிமுகவுக்கு ஒரு நிபந்தனையும் சவாலும் விடுத்திருக்காங்க. Thanga tamilselvan என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருப்பரங்குன்றம், திருவாரூர் இந்த ரெண்டு இடைத்தேர்தலையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட வேட்பாளர்கள் தான் அதிக வாக்குகள் எண்ணிக்கையில வெற்றி பெற போறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதிமுகவுக்கு டெபாசிட் கூட கிடைக்காது. எங்களோட இந்த இடைத்தேர்தல் வெற்றிக்கு அப்புறமாவது அதிமுகவினர் எங்களோட பலத்தை உணர்ந்து அதிமுகவோட கட்சியையும் கொடியையும் வச்சுக்க தகுதியான ஆள் நாங்க தான் அப்படின்னு எங்கள்கிட்ட வந்து ஒப்படைக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த இடைத்தேர்தலில் நாங்க தோத்துட்டோம்னா எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம நாங்க அதிமுகல போய் சேர்றோம். அதுவே நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அதிமுகவினர் வந்து எங்களோட சேர்வாங்களா அப்படின்னு வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏற்கனவே அதிமுக இருக்க ஒரு தரப்பினர் தினகரனுக்கு ஆதரவா தான் பேசிட்டு இருக்காங்க. அதுவும் மக்கள் மத்தியில அதிமுகவுக்கு செல்வாக்கே இல்லை. இந்நிலையில Thanga tamilselvan சொன்ன சவாலையும் நிபந்தனையும் அதிமுகவினர் ஏத்துக்கிறாங்களா, இல்ல Thanga tamilselvan சொன்ன விஷயத்துக்கு அதிமுக இருந்து என்ன பதிலடி கொடுக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.